வணக்கம் நண்பா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். ஸோ வீடியோ போட்டு ரொம்ப மாதம் ஆகி போச்சு. ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் வந்திருக்கேன். ஸோ தளபதியோட என்ட்ரிக்காக நான் வந்திருக்கேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடியோ வரும். மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க நண்பா. ஸோ நம்ம தளபதி விஜய் வந்து சென்னையில் வந்து பத்தாவது பன்னெண்டாவதுல வந்து மாவட்ட ரீதியாக வந்து ஃபஸ்ட்டு டூ த்ரீ அந்த பொசிஷனில் பிடிச்சவங்களுக்கு வந்து ப்ரைஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்காரு, ஊக்கத்தொகை கொடுத்துட்ருக்காரு. ஸோ அங்கே வந்திருந்த நிறைய மாணவர்கள் வந்து தளபதி விஜயை பார்த்து வந்து தலைவா அரசியலுக்கு வாங்க, அரசியலுக்கு வாங்க, வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், என்னோடய ஃபஸ்ட்டு ஓட்டு உங்களுக்கு தான், பதினெட்டு வயசு ஆன உடனே மொதல் ஓட்டு வந்து உங்களுக்கு தான் போடுவோம், வேறு யாருக்கும் கிடையாது, எல்லாருக்கும் வந்து சப்போர்ட்டும் பண்ண சொல்லுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி யங்ஸ்டர் சொல்லும்போது வந்து வேறு லெவல் ரெஸ்பான்ஸ்ன்றது வந்து தளபதிக்கு இருக்குது அப்படின்றது வந்து தெரியுது. நம்ம தளபதி விஜய் வந்து க்யூட்டாக ஒன்று வந்து பண்ணியிருக்காரு. அங்கே வந்துட்டு இருக்கும்போது வந்து ஒரு குட்டி பையன் வந்து நல்லா பப்ளியாக இருந்துட்டு இருக்கும்போது வந்து கன்னத்தில் வந்து புசுக்கு புசுக்குன்னு அப்படி கிள்ளிட்டு இருந்தார். அந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப வைரலாகி வந்துட்டுருக்கு. தளபதி வந்து இன்னும் குழந்த மாதிரி இருந்துகிட்ருக்காரு அப்படின்ட்டு. ஸோ தளபதியோட இந்த ஃபோட்டோஸ், வீடியோஸ், தளபதியை பற்றின அந்த ஸ்பீச் எல்லாம் வந்து கேட்டிங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்களுக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. Thank you.